DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த விஜயகாந்த், வைஜெயந்திமாலா பாலி உள்ளிட்டோருக்கு பத்ம விருதுகள் குடியரசுத் தலைவர் இன்று மாலை வழங்குகிறார். மக்களவை தேர்தல் எஞ்சிய 4 கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் தீவிரமடைந்துள்ளது பிரச்சாரம். தென்னிந்தியர்களை இழிவுபடுத்தியுள்ள காங்கிரசுடனான உறவை திமுக முறித்துக் கொள்ளுமா? ஆந்திர தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் narendramodi கேள்வி. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நாளை காலை 9:30 மணிக்கு வெளியிடப்படுகிறது. பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு. வெயிலுக்காக போக்குவரத்து சிக்னலில் அமைக்கப்பட்டுள்ள பச்சை நிற பந்தல்கள் மழைக்காலத்தில் ஃபைபர் பந்தல்களாக மாற்றப்படும். சென்னை மாநகராட்சி ஆணையர். இந்தியா மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள். காலிஸ்தான் ஆதரவாளர் கொலை முயற்சி விவகாரத்தில் ரஷ்யா கண்டனம். பாரிஸ் ஒலிம்பிக் 400 மீட்டர் தொடர் ஓட்டப் போட்டிகளுக்கு இந்திய மகளிர் மற்றும் ஆடவர் அணிகள் தகுதி. செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். இந்த ஆண்டு குடியரசு தினத்தன்று அறிவிக்கப்பட்ட நாட்டின் உயரிய பத்ம விருதுகள் வழங்கும் இரண்டாம் கட்ட விழா புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறவுள்ள விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். இன்றைய விருது பெறும் பிரமுகர்களில் தமிழகத்தை சேர்ந்த 5 பேர் இடம்பெற்றுள்ளனர். நடிகையும் நடன கலைஞருமான வைஜெயந்திமாலா பாலிக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்படுகிறது. தேமுதிக தலைவரும் மறைந்த திரைப்பட நடிகருமான விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது மறைவுக்கு பின் வழங்கப்படுகிறது. வள்ளி ஒயில் கும்மி நாட்டுப்புற நடன கலைஞர் எம் பத்ரப்பன், ஸ்குவாஷ் வீராங்கனை ஜோஷ்னா சின்னப்பா, கண் மருத்துவர் டாக்டர் ஜி நாச்சியார் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருதுகள் வழங்கப்படுகின்றன.
கடந்த மாதம் 22ஆம் தேதி முதல் கட்டமாக 3 பேர் பத்ம விபூஷன், 8 பேருக்கு பத்மபூஷன், 55 பேருக்கு பத்மஸ்ரீ விருதுகள் வழங்கப்பட்டன. மக்களவைத் தேர்தலில் ஏற்கனவே 3 கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் எஞ்சிய 4 கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. நான்காவது கட்ட தேர்தல் வரும் 13ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான பிரச்சாரம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. நான்காம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மறுநாள் மாலையுடன் நிறைவடைகிறது. பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi, அக்கட்சியின் மற்றொரு மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா ஆகியோர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வாக்கு சேகரித்து வருகின்றனர். காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி, அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி ஆகியோர் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்டு எதிர்க்கட்சி கூட்டணிக்கு வாக்கு சேகரித்து வருகின்றனர். பாஜக தலைவர் JP Nadda, Samajwadi கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நிறத்தின் அடிப்படையில் தென்னிந்தியர்களை காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான சாம் பிட்ரோடா இழிவுபடுத்தியுள்ளதை கண்டித்து காங்கிரஸ் கட்சியுடனான உறவை திமுக முறித்துக் கொள்ள தயாரா என பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi கேள்வி எழுப்பியுள்ளார். ஆந்திர மாநிலம் ராஜம்பேட்டையில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், தமிழின் பெருமை, தமிழின் கலாச்சாரத்தை கட்டிக்காக்க திமுக இந்த நடவடிக்கையை எடுக்குமா என வினவியுள்ளார். கர்நாடகம், தெலுங்கானா மாநிலத்தின் முதலமைச்சர்கள் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்வார்களா என்றும் பிரதமர் கேட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தை பெறுவதற்காக நாட்டை பல வழிகளிலும் பிளவுபடுத்த பார்ப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். தம்மை பற்றி எந்த விமர்சனத்தையும் ஏற்றுக்கொள்ள தயார் என்று குறிப்பிட்ட பிரதமர் narendramodi, நாட்டு மக்களை பற்றி குறை கூறுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவித்தார். தில்லியில் தங்கியிருக்கும் காஷ்மீரை சேர்ந்த புலம்பெயர்ந்த மக்கள் மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க தேவையான வசதிகளை கொண்ட 4 சிறப்பு வாக்குச்சாவடிகளை தேர்தல் ஆணையம் உருவாக்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள தொகுதிகளில் தேர்தல் நடக்கும் நாட்களில் காஷ்மீரை சேர்ந்த புலம்பெயர்ந்தோர் சிறப்பு வாக்குச்சாவடிகளுக்கு சென்று வாக்களிக்கலாம் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. புதுதில்லியில் உள்ள 4 இடங்களில் இந்த சிறப்பு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. புலம்பெயர்ந்தோர் வாக்களிக்கும் வகையில் முதல் முறையாக தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக மாற்ற நாடு உறுதி பூண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியிருக்கிறார். தில்லியில் கல்லூரி மாணவர்களிடையே கலந்துரையாடிய அவர், முன்பு ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவதற்கான அரசியல் சாசனத்தின் 370வது பிரிவை நீக்குவது இயலாதது என்ற கருத்து நிலவியதாகவும், ஆனால் அதனை தகர்த்தெறிந்து அப்பிரிவை நீக்கியிருப்பதாகவும் குறிப்பிட்டார். இப்பிரிவு நீக்கப்பட்டிருப்பதை தொடர்ந்து இப்போது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்பது பற்றிய சிந்தனையும் மக்கள் மனதில் எழுந்திருப்பதாக தெரிவித்தார். 370வது பிரிவு நீக்கப்பட்ட பின்னர் ஜம்மு காஷ்மீரின் கள நிலவரம் முற்றிலும் மாறியிருப்பதாக அவர் கூறினார்.
தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை வெளியிடப்படும் என அரசு தேர்வுகள் இயக்ககம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு தேர்வுகள் கடந்த மார்ச் 26ஆம் தேதி முதல் ஏப்ரல் 8ஆம் தேதி வரை நடைபெற்றன. மொத்தம் 9,08,000 மாணவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்வுகளை எழுதியிருந்தனர். 10ஆம் வகுப்பு விடைத்தாள்கள் திருத்தும் பணி கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதன் பின்னர் மாணவர்களின் மதிப்பெண்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. இதையடுத்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை காலை 9:30 மணிக்கு பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் அமைந்துள்ள அரசு தேர்வுகள் இயக்ககத்தில் வெளியிடப்படுகிறது. மாணவர்களின் தேர்வு முடிவுகள் www.tnresults.nic.in, www.dge.tn.gov.in ஆகிய இணையதளங்கள் மூலம் வெளியிடப்படுகின்றன. தேர்வர்கள் இணையதளங்களில் தங்களது பதிவெண் மற்றும் பிறந்த தேதியை பதிவு செய்து தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கும் தேசிய தகவலியல் மையங்களிலும் அனைத்து மைய மற்றும் கிளை நூலகங்களிலும் கட்டணமின்றி தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். மேலும் பள்ளி மாணவர்களின் மொபைல் எண்ணுக்கும் குறுஞ்செய்தி வழியாக தேர்வு முடிவுகள் அனுப்பப்படும். நாய்க்கடியால் பாதிக்கப்பட்ட 5 வயது சிறுமிக்கு ரேபிஸ் நோய் இருப்பதாக வரும் தகவல் தவறானது என சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையில் தொடர்ந்து பலர் நாய்க்கடிக்கு உள்ளாவதாக குறிப்பிட்டார். நாய்களை கட்டுப்படுத்துவதில் விலங்குகள் நலத்துறை விதிகள் சவாலாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். நாய்களை வளர்ப்பவர்கள் தங்கள் விலங்குகளை பாதுகாக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். செல்லப்பிராணிகளை வீட்டில் வளர்ப்பவர்கள் தங்கள் செல்லப்பிராணிகள் குறித்து ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டும் என்றும் அதற்கு சிறப்பு முகாம் நடத்தப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டார். அண்மையில் நாய்க்கடிக்கு உள்ளான சிறுமிக்கு ரேபிஸ் நோய் தொற்று உள்ளது என்பது தவறான தகவல் என்று கூறிய அவர், அந்த சிறுமிக்கு தடுப்பூசி போடப்பட்டு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். சென்னையில் சிக்னல்கள் அருகே தற்போது வெயிலுக்காக அமைக்கப்பட்டுள்ள பச்சை நிற பந்தல்கள் மழைக்காலத்தில் ஃபைபர் பந்தல்களாக மாற்றப்படும் என அவர் தெரிவித்தார்.
சென்னையை பொறுத்த வரைக்கும்.
டிராஃபிக் வரக்கூடிய ஜங்ஷன்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி இது வந்து வெற்றிகரமாக ஒரு நாள் செயல்பட்டால் தொடர்ந்து மற்ற பகுதிகளிலும் எடுத்து செல்லப்படும். இன்னொரு ஒரு எங்களோட பொறியாளர்கள் வந்து இந்த கன்சல்டேஷன் பண்ணும்பொழுது இது இவ்வளோ வெற்றிகரமாக வரும்பொழுது வரும் மழை காலங்களில் வரும்போது இதை சற்று மாற்றி அமைத்து ஃபைபர் மேலே போட்டு மழை காலங்களையும் இத்தகைய இது அலங்கார என்ட்ரன்ஸ் போட்டு பண்ணுவதற்கான ஆயத்த பணிகளும் அவங்க தொடங்கியிருக்கார்கள்.
கேரள மாநிலத்தில் பல்வேறு விமான நிலையங்களில் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவன ஊழியர்கள் பலர் இன்றும் பணிக்கு வராததால் வளைகுடா நாடுகளுக்கு செல்லும் விமானங்களின் சேவை இரண்டாவது நாளாக பாதிக்கப்பட்டது. திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து அதிகாலையில் அபுதாபி செல்லும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் ரத்து செய்யப்பட்டது. அதே நேரத்தில் இன்று காலை அபுதாபி தோஹாவில் இருந்து வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்கள் கொச்சி சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டன. குவைத், தோஹா, மஸ்கட், ஷார்ஜா உள்ளிட்ட வளைகுடா நாடுகளிலிருந்து கேரள மாநிலம் கண்ணூர் சர்வதேச விமான நிலையத்திற்கு வரவேண்டிய ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்களும் இன்றும் ரத்து செய்யப்பட்டன. அதேபோல கண்ணூரிலிருந்து ஷார்ஜா, மஸ்கட், அபுதாபி செல்லும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டன. கொச்சி விமான நிலையத்திலிருந்து ஹைதராபாத் மற்றும் கொல்கத்தா செல்லும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டன. இதனால் விமான பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளானார்கள். புதுதில்லியில் உள்ள ராம் மனோகர் லோகியா மருத்துவமனையில் லஞ்சம் வாங்குவதில் ஈடுபட்ட 2 மருத்துவர்கள் உட்பட 11 பேரை சிபிஐ கைது செய்துள்ளது. மருத்துவ உபகரணங்களை விற்பனை செய்பவர்களிடம் பணம் பெறுதல், அறுவை சிகிச்சைகளுக்கு தேதி நிர்ணயம் செய்ய லஞ்சம் பெறுதல், போலி மருத்துவ சான்றிதழ் வழங்குவதற்கு கையூட்டு பெறுதல் ஆகியவற்றில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக மருத்துவர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு சொந்தமான 15 இடங்களில் சிபிஐ சோதனை நடத்தி முறைகேடுகளை கண்டுபிடித்தது. கடந்த ஆண்டு இதேபோன்ற வழக்கில் சம்பந்தப்பட்டதாக சப்தர்ஜங் மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர் ஒருவர் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தினமும் காலை 6 மணிக்கு ஆலய தரிசனம்.
செய்திகள் தொடர்கின்றன. உத்தரகாண்ட் மாநிலத்தில் நேரிட்ட வனத்தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக அந்த மாநில அரசு தெரிவித்துள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தின் டேராடூனில் இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள மாநில முதன்மை தலைமை வனக்காவலர் தனஞ்சய் மோகன், வனத்தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது என்றார். இதுபோன்ற விபத்துகள் தொடர்ந்து குறைந்து வருவதாகவும் கூறியுள்ளார். வனத்தில் நேரிட்ட தீ விபத்துகள் தொடர்பாக 388 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் 60 பேர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த தீ விபத்துகளில் பலர் உயிரிழந்துள்ளனர். எனவே இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நேரிடா வண்ணம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். பக்தர்கள் தரிசனத்திற்காக கேதார்நாத் கோவில் நாளை திறக்கப்பட உள்ளது. இதையடுத்து கேதார்நாத் கோவில் 40 குவிண்டால் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் வருகைக்காக சிறப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பத்ரிநாத் கேதார்நாத் கோவில் கமிட்டி தலைவர் அஜேந்திரா அஜய் தெரிவித்துள்ளார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள வாக்கு எண்ணிக்கை குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகோ ஆலோசனையில் ஈடுபடவுள்ளார். பிற்பகல் 3 மணிக்கு காணொலி காட்சி வாயிலாக நடைபெறும் ஆலோசனையில் அனைத்து மாவட்டங்களைச் சேர்ந்த தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். இந்த ஆலோசனையின் போது வாக்கு எண்ணிக்கை மையங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள், ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நாளன்று மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட உள்ளது. கோடை வெப்பம் காரணமாக சென்னையில் போக்குவரத்து சிக்னல்களில் அமைக்கப்பட்டுள்ள பச்சை நிற பந்தல் மழைக்காலங்களில் ஃபைபர் பந்தல்களாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். ரிப்பன் கட்டிட சந்திப்பு சிக்னலில் மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டுள்ள பசுமை பந்தல் அமைத்தல் பணியினை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். பொதுமக்கள் கோடைக்கால வெப்பத்தால் அதிகம் பாதிக்கப்படுவதால் மாநகராட்சி தரப்பில் முதற்கட்டமாக முக்கியமான போக்குவரத்து சிக்னல்களில் 40 லட்சம் ரூபாய் செலவில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் இன்று நடைபெற்ற வாரச்சந்தையில் சின்ன வெங்காயம் அதிக அளவுக்கு விற்பனையானதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புஞ்சை புளியம்பட்டியில் வியாழக்கிழமை தோறும் வாரச்சந்தை கூடுவது வழக்கம். இன்று கூடிய சந்தைக்கு ஈரோடு, திருப்பூர், கோவை, நாமக்கல் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட சின்ன வெங்காய மூட்டைகள் மற்றும் விதை வெங்காய மூட்டைகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தன. கர்நாடக மாநிலம் கொள்ளேகால், சாம்ராஜ் நகர், மைசூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான வியாபாரிகள் சின்ன வெங்காயத்தை வாங்க சந்தைக்கு வந்திருந்தனர். மேலும் தமிழ்நாட்டிலிருந்தும் கர்நாடக மாநிலத்திலிருந்தும் விதை வெங்காயம் வாங்குவதற்கும் விவசாயிகள் சந்தைக்கு வருகை தந்திருந்தனர். கடந்த சில வாரங்களாக கிலோ 35 ரூபாய்க்கு விற்ற விதை வெங்காயம் இன்று விலை உயர்ந்து கிலோ 50 முதல் 60 ரூபாய் வரை விற்பனையானது.
குஜராத் மாநிலத்தில் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. தேர்வு எழுதிய மாணவர்களில் 82.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். குஜராத் மாநிலம் அகமதாபாத் நகரில் உள்ள HP Kapadia new மேல்நிலைப் பள்ளியில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் ஹைதராபாத்தில் இருந்து குண்டூருக்கு கடத்தப்பட்ட 8 கோடி ரூபாய் ரொக்கத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் வரும் 13ஆம் தேதி மக்களவைத் தேர்தலுடன் சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவும் நடைபெறவுள்ளது. இதையடுத்து மாநிலம் முழுவதும் வாகன சோதனை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் NTR மாவட்டம் காரிகாபாடு சோதனை சாவடியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது ஹைதராபாத்திலிருந்து குண்டூர் நோக்கி குழாய்களை ஏற்றிக்கொண்டு சென்ற லாரி ஒன்றில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 8 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட பணம் குறித்து தேர்தல் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். விருதுநகரில் அரசியல் கட்சியினர் நீர்மோர் பந்தல் அமைத்து கடுங்கோடை வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களின் தாகத்தை தணித்து வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
விருதுநகரில் தொடர்ந்து 106 டிகிரிக்கு மேல் கடுமையான வெயில் வாட்டி வதைக்கிறது. இதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர அச்சப்படுகின்றனர். மேலும் வெளியில் வரும் பொதுமக்கள் வெயிலின் தாக்கத்தை தணித்துக் கொள்ள இளநீர், நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்டவைகளை அருந்தி வெயிலில் இருந்து தங்களை பாதுகாத்து வருகின்றனர். இந்நிலையில் பொதுமக்களின் நலன் கருதி தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மனதில் கொண்டு நீர்மோர் பந்தலை அமைத்துக் கொள்ள தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியதை தொடர்ந்து விருதுநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி மக்கள் அன்றாடம் வந்து செல்லும் விருதுநகர் மெயின் பஜார் பகுதியில் திமுக சார்பில் அமைச்சர் தங்கம் தென்னரசு தலைமையிலும், அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji தலைமையிலும் மற்றும் பாஜக சார்பில் விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பெண்டகன் பாண்டுரங்கன் தலைமையிலும் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு அங்கு குடிநீர், மோர், சர்பத், பழங்களை பொதுமக்களுக்கு வழங்கி வெயில் தாக்கத்திலிருந்து மக்களை காத்து வருகின்றனர்.
இந்த விருதுநகர் வந்து காய்கறிகள் பழங்கள் வாங்குறதுக்கு பக்கத்தில் உள்ள கிராமங்கள், பக்கத்தை சுற்றி உள்ள கிராமங்கள் எல்லாம் வந்து இங்கே தான் வருவாங்க. வந்து போகும்போது இங்கே வெயில் அதிகமாக இருக்கிறதுனால மக்களுக்கு என்ன செய்ய, கொஞ்சம் வெயிலில் வந்து வேதனையில் வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனால் விருதுநகரில் உள்ள ADMK, DMK, பாஜக போன்ற கட்சிக்காரங்க வந்து நீர், மோர், பழங்கள், தண்ணி பழம் இதெல்லாம் கொடுக்கறது வந்து சர்பத்து இதெல்லாம் கொடுக்கறது வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
இப்போ அதுவும் கோடை காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வெயில். நாங்க இந்த ஊர்ல இருக்கிற எங்களாலேயே தாங்க முடியல. இப்ப அக்கினி நட்சத்திர சீசன் வேற. கிராமத்துல இருந்து எல்லா ஜனங்களும் எங்க விருதுநகருக்கு தான் வரணும். எந்த ஒரு சின்ன விசேஷம்னாலும் சரி, எந்த ஒரு காரியத்துக்கும் விருதுநகருக்கு தான் வரணும். அப்ப அந்த வர்ற ஜனங்க வந்து நொந்து நூலாகி போயிடுறாங்க. நமக்கே இப்படின்னா அவங்க எல்லாம் பச்சை பிள்ளையை தூக்கிட்டு வர்றவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. அப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன பண்றது? நம்மளால முடிஞ்ச உதவியா நீர் மோர் பந்தல் அந்த மாதிரி அமைச்சு இப்ப அவங்களுக்கு மோர் ஏதோ எங்களால் முடிந்த எல்லாமே எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து எல்லாம் செய்யறோம். அதை விட என்ன பாத்தீங்கன்னா ரோடு பூரா அப்படியே நம்ம அனல் பறக்குது, எங்க பார்த்தாலும் காணல் நீர் தெரியுது. அந்த காணல் நீரையும் மீறி நாங்க வந்து நீர் தெளிக்கிறோம்.
தேர்தல் முடிந்த நிலையிலும் தேவைக்காக அல்லாமல் சேவைக்காக அரசியல் கட்சிகள் செய்யும் இதுபோன்ற பணிகளை மக்கள் அங்கீகரிப்பார்கள் என்றால் அது மிகையல்ல. டிடி தமிழ் செய்திகளுக்காக விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
ரஃபா பகுதியில் தாக்குதல் நடத்தினால் ஆயுதங்கள் வழங்கப்பட மாட்டாது என்று இஸ்ரேலுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அமெரிக்க தொலைக்காட்சி ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில், ரஃபா பகுதியில் தீவிர தாக்குதல் நடத்த அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாஹூ உத்தரவிடும் பட்சத்தில் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் அனுப்பப்படுவது நிறுத்தப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆயுதங்கள் அனுப்பினால் அவை மக்கள் நெருக்கடி மிக்க பகுதிகளை நோக்கி குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படலாம் என்று ஜோ பைடன் அச்சம் தெரிவித்துள்ளார். குண்டுகள் வீசப்படுவதன் காரணமாக காசாவில் மக்கள் கொல்லப்படுவதாகவும், எனவே 2000 பவுண்ட் குண்டுகளை இஸ்ரேலுக்கு அனுப்புவதை கடந்த வாரம் நிறுத்தியிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். மக்கள் வசிக்கும் பகுதிகளில் ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது என்பதில் தாம் உறுதியாக இருப்பதாகவும் பைடன் தெரிவித்தார். இந்நிலையில் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டு வரும் ஆயுதங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக அமெரிக்க மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு அமெரிக்கா தொடர்ந்து உதவி வந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. காசாவில் குறிப்பாக அதன் தென்பகுதி நகரான ரஃபா மீதான தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தொடர்ந்து அறிவுறுத்தி வந்த நிலையில் ரஃபா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியுள்ளது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆயுத உதவி அளித்து வருவதற்கு அதிபர் பைடனின் சொந்த கட்சி எம்பிக்களே எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாகவே இஸ்ரேலுக்கு ஆயுதம் அனுப்புவதை நிறுத்தும் முடிவை ஜோ பைடன் எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தீவிரவாத இயக்கத்திற்கும் இடையே ஏற்பட்ட சண்டை கடந்த 6 மாத காலமாக நீடித்து வரும் நிலையில் காசா பகுதியில் பிடித்து வைக்கப்பட்டுள்ள 130 பிணை கைதிகளை விடுவிக்க கோரி இஸ்ரேலில் பெண்கள் அமைப்பினர் பேரணி நடத்தியுள்ளனர். தலைநகர் டெல் அவிவ் நகரில் நடைபெற்ற இந்த பேரணியில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். காலிஸ்தான் ஆதரவாளரான குர்பத்வந்த் சிங் பன்னூன் கொலை முயற்சி வழக்கில் இந்தியாவை தொடர்பு படுத்துவது குறித்து ரஷ்யா கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த விஷயம் குறித்து அமெரிக்காவின் வாஷிங்டன் போஸ்ட் இதழில் செய்தி வெளியிடப்பட்டிருப்பது குறித்து மாஸ்கோவில் செய்தியாளர்களிடம் பேசிய ரஷ்யாவின் பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் மரியா ஷகாரோவா, பன்னுன் கொலை முயற்சி வழக்கில் இந்தியர்களுக்கு உள்ள தொடர்பு பற்றி நம்பகமான ஆதாரங்களை அமெரிக்கா வழங்கவில்லை என கூறினார். வலுவான ஆதாரம் இல்லாமல் யூகத்தின் அடிப்படையில் இந்தியா மீது குற்றம் சாட்டப்படுவதை ஏற்றுக்கொள்ள இயலாது என்று அவர் தெரிவித்தார். இந்தியாவின் வரலாற்று ரீதியிலான சூழலையும் தேசிய மனப்பான்மையையும் அமெரிக்கா புரிந்து கொள்ளவில்லை என்று அவர் குறை கூறினார். பாகிஸ்தானின் குவாடர் பகுதியில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் 8 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். அப்பகுதியில் உள்ள மீன்பிடி துறைமுகம் அருகே அமைந்துள்ள குடியிருப்புகள் மீது தீவிரவாதிகள் கண்மூடித்தனமாக துப்பாக்கியால் சுட்டதில் 7 பேர் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்ட தொழிலாளர்கள் அனைவரும் குடியிருப்புகளில் அதிகாலை நேரத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தானின் செய்தி ஏஜென்சி தெரிவிக்கிறது. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையேயான உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தையை எதிர்நோக்கியிருப்பதாக இந்தியா வந்துள்ள மாலத்தீவுகளின் வெளியுறவு அமைச்சர் மூசா சமீர் கூறியுள்ளார். இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மாலத்தீவுகள் அமைச்சருக்கு அன்பான வரவேற்பு அளிப்பதாக கூறியுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே பல துறைகளில் உறவுகளை வலுப்படுத்த இந்த பயணம் உதவும் என்றும் தெரிவித்துள்ளது. இந்தியா வந்துள்ள மூசா சமீர் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் இருதரப்பு மற்றும் பிராந்திய விஷயங்கள் குறித்தும் பரஸ்பர நலன் பயக்கும் விஷயங்கள் பற்றியும் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள யுக்ரைன் அமைதி உச்சி மாநாட்டில் பங்கேற்க உள்ளதாக ஜெர்மன் பிரதமர் ஓலப் ஷோல்ஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், யுக்ரைனில் அமைதியை ஏற்படுத்தும் வகையில் ஜூன் மாதம் நடத்தப்படவுள்ள அமைதி உச்சி மாநாட்டுக்கு ஜெர்மனி ஆதரவு தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தாம் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் பேசும்போது அந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்பதை உறுதி செய்ததாகவும் கூறியுள்ளார். விரிவான சர்வதேச பங்களிப்பை நோக்கி இரு நாடுகளும் பணியாற்றுவது என்று பரஸ்பரம் ஒத்துக்கொண்டதாகவும் ஜெர்மன் பிரதமர் ஓலப் ஷோல்ஸ் தெரிவித்துள்ளார். இனி வருவது வணிகச் செய்திகள். பங்குச்சந்தை இன்று இறக்கத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை சென்செக்ஸ் 544 புள்ளிகள் குறைந்து 72,922 புள்ளிகளாக காணப்படுகிறது. தேசிய பங்குச்சந்தை நிப்டி 172 புள்ளிகள் குறைந்து 22,129 புள்ளிகளாக உள்ளன. அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய மதிப்பு 83 ரூபாய் 47 காசாக உள்ளது. தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து 52,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 15 ரூபாய் குறைந்து 6,615 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
வெள்ளியின் விலை கிராம் ஒன்றுக்கு 20 காசு அதிகரித்து 88 ரூபாய் 70 காசாக விற்பனையாகிறது. ஒரு கிலோ வெள்ளி 88,700 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாக உள்ளது. டீசல் விலை லிட்டருக்கு 92 ரூபாய் 34 காசாக உள்ளது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். இந்த ஆண்டில் பாரிஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிக்கான 400 மீட்டர் தொடர் ஓட்டப் போட்டிகளுக்கு இந்திய மகளிர் மற்றும் ஆடவர் அணிகள் தகுதி பெற்றுள்ளன. பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் வரும் ஜூலை மாதம் 26ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்தியாவில் சார்பில் பல்வேறு போட்டிகளில் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். 400 மீட்டர் தொடர் ஓட்டப் போட்டிக்கு இந்திய மகளிர் அணியும் ஆடவர் அணியும் தகுதி பெற்றுள்ளது குறித்து வீராங்கனைகள் மற்றும் வீரர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
सा फील हो रहा था, बट फिर भी अच्छा हुआ, भगवान ने साथ दिया सब अच्छा।
अब ओलंपिक को लेके
टारगेट तो सर ये है, ओलंपिक जाना है <laughs> और तैयारियां जैसे कोच ने जैसे जैसे सजेस्ट करेंगे वैसे वैसे सब फॉलो करते रहेंगे, अच्छे से फॉलो करना है।
तो लेकिन अब एक
गवर्नमेंट ने हमें बहुत सपोर्ट किया उधर, क्योंकि 8-9 घंटे का डिफरेंस है टाइम का। सो हमें अडप्टेशन के लिए उन्होंने एक महीना पहले हमें भेजा, तो हमें अच्छा लगा उधर और क्वालिफाई करके अच्छा लगा। सो मैं thank you करना चाहती हूँ साई और हमारे athletic federation of India government का। सो अभी हम आने वाले ओलंपिक में अच्छा करेंगे।
We are very happy that we got qualified in both men and women team. Especially I'm very happy. This is my first senior world competition and I'm very happy that I am part of team.
சவுதியில் நடைபெற்று வரும் உலக டேபிள் டென்னிஸ் போட்டியில் ஜெர்மனியின் நினா மித்தல்ஹேமை வீழ்த்தி இந்திய வீராங்கனை மணிகா பத்ரா காலிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். 2024ஆம் ஆண்டின் சவுதி ஸ்மாஷ் உலக டேபிள் டென்னிஸ் போட்டிகள் சவுதியின் ஜெட்டா நகரில் நடைபெற்று வருகின்றன. இந்தியா ஜெர்மனி இடையேயான போட்டியில் உலகின் 14ஆம் நிலை வீராங்கனையான ஜெர்மனியின் நினா மித்தல்ஹேமை இந்திய வீராங்கனை மணிகா பத்ரா 11-6, 11-9, 11-7 என்ற செட் கணக்கில் வீழ்த்தினார். இதனையடுத்து மணிகா பத்ரா காலிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றார். இன்னொரு காலிறுதிச் சுற்று போட்டியில் ஜப்பானை சேர்ந்த உலகின் 5ஆம் நிலை வீராங்கனை ஹினா ஹயாதாவை இந்தியா எதிர்கொள்ள உள்ளது. IPL cricket போட்டித் தொடரில் பெங்களூருவில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பஞ்சாப் மற்றும் பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இரு அணிகளும் தலா 8 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் 7 மற்றும் 8வது இடத்தில் உள்ளன. அடுத்த இடத்திற்கு முன்னேறும் முனைப்புடன் விளையாடும் என ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழ்நாட்டில் நெல்லை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நெல்லை, தென்காசி, தேனி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளையும் நாளை மறுநாளும் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவையிலும் இடி, மின்னல், பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வரும் 12ஆம் தேதி கோவையின் மலைப்பகுதிகள், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த 5 நாட்களுக்கு உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் இயல்பை விட ஒரு சில இடங்களில் சராசரியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் குறைவாக வெப்பம் பதிவாகும் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.